இதே திருவள்ளுவர் சிலை மாமல்லபுரத்திற்கு பக்கத்தில் தரையில் கிடத்தப்பட்டு செதுக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது அதன் தலையை தொட்டு பார்த்து தடவி இருக்கிறேன், நாசியை வருடி இருக்கிறேன், இதே விரல்களால் மீசையை தடவி இருக்கிறேன், தாடையை ஸ்பரிசித்திருக்கிறேன், மார்பில் என் விரல்கள் பறந்திருக்கின்றன, கால்களை தொட்டு வணங்கி இருக்கிறேன். இந்த திருவள்ளுவர் சிலையை கணபதி ஸ்தபதி அவர்கள், என் ஆருயிர் கலை சகோதரர், அவர் செய்த பொழுது நான் தொட்டு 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 பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன். அந்த சிலையை இன்று வானளாவிய உயரத்துக்கு பார்க்கிறேன். தமிழர்களே, இளம் மாணவர்களே, கண்மணிகளே, நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். இந்தியாவின் பூகோளத்தை மாற்றி அமைத்தவர் கலைஞர் என்பதை நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். தென்னாட்டில் விவேகானந்தர் சிலை இருக்கிறதே, அதுதான் குமரி முனை என்றொரு பூகோள எல்லை இந்தியாவில் இருந்தது. அதை மாற்றி திருவள்ளுவர் சிலை வானத்தை பார்த்து நிற்கிறதே, அதுதான் குமரி முனை என்று தமிழுக்கு பெருமையை, தமிழருக்கு பெருமையை, தமிழ் ஞானத்துக்கு உயரத்தை வகுத்துவிட்டு போனவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய புகழ் இந்த சிலை இருக்கும் வரை ஓங்கும் என்று நினைக்கிறேன். வடக்கே ஒரு மலை இருக்கிறது, தெற்கே ஒரு சிலை இருக்கிறது. அந்த மலை காலப்போக்கில் கவிழ்ந்தாலும் கவிழலாம், கரைந்தாலும் கரையலாம். ஏனென்றால் இமயமலை இப்போது இருக்கிற இடம் கடலாக இருந்த இடம். அது கடல் என்பதற்கு ஆதாரம் இமயமலையின் விலாவில், இமயமலையின் கழுத்தில், இமயமலையின் வயிற்றில் கடற்பாசிகளும் கடற்சங்குகளும் இன்னும் கூட காண கிடக்கின்றன என்பது வரலாற்று ஆய்வாளர்களின் துணிவு. ஆனால் எங்கள் திருவள்ளுவர் சிலை 1000 சுனாமிகள் வந்தாலும், 1000 கடற்கோள்கள் மூண்டாலும் வானத்திற்கு வணக்கம் சொல்லிக் கொண்டு அந்த சிலை வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று நிச்சயமாக கருதுகிறேன்.